Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல நம்ம சேனலுக்கு தொடர்ச்சியாக ஆதரவு கொடுத்துட்டு வர்ற, லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் போட்டு ஆதரவு கொடுத்துட்டு வர்ற நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்கும் நம்ம சேனல் சார்பாக ஒரு மிகப்பெரிய thanks. கோலிவுட் கோல்மால் இந்த ப்ரோக்ராம்ல நம்ம டெய்லி கோலிவுட்ல, அதாவது தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல இன்னைக்கு எந்த டாபிக் ஹைலைட்டாக ஓடிக்கிட்டு இருக்குது, எது ட்ரெண்டிங்காக இருக்குது, எந்த நியூஸ் ஹைலைட்டிங் நியூஸாக இருக்குது, எதை பற்றின பேச்சுக்கள் அதிகமான பேச்சுக்களாக இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற கண்டென்ட்டை எடுத்து நம்ம தினசரி உங்களுக்கு கோலிவுட் கோல்மால் அப்படிங்கிற ப்ரோக்ராம் மூலமாக வீடியோவாக டெய்லி உங்களுக்கு கொடுத்துட்டு வர்றோம். ஸோ இன்னைக்கு கோலிவுட்ல எந்த விஷயம் அதிகமாக டிஸ்கஸ் ஆகிக்கிட்டு இருக்கு, என்ன விஷயம் டாப்ல இருக்குது அப்படிங்கிறத கோலிவுட் கோல்மால் ப்ரோக்ராம்ல நம்ம பார்த்துடலாம். அண்டாக்கா கசம் அபுக்கா குக்கும் திறந்துட்டு சீசை. இன்னைக்கு கோலிவுட்ல பார்த்தோம் அப்படின்னா அதிகமான டாபிக் எதை பத்தி ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தளபதி 69 படத்தை பத்திய ஒரு செய்தி வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அது ஒரு அன்அபிஷியல் நியூஸ், இதுதான் வந்து அபிஷியலாக மாறக்கூடும் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து இப்போ சினிமா வட்டாரத்துல இருந்து லீக் ஆயிருக்குன்னு ஒரு நியூஸ் வந்திருக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தளபதியுடைய 69, அதாவது அவருடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த படம் வந்து almost director, music director, production company எல்லாமே ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆகி அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடுச்சு. ஸோ இந்த படத்துல தளபதியை எதிர்க்க போற வில்லன் யாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ பேசும் பொருளா வந்துகிட்டு இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பாபி தியோல் அவங்கள வந்து இந்த படத்துல கமிட் பண்ண வைக்கலாமா வில்லன் கேரக்டருக்கு அப்படிங்கிற ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருந்தாலும், விஜய் அப்படின்னு சொன்னாலே ஒரு ஆஸ்தான வில்லன் அப்படிங்கிற ஒரு கேடர்ல கொண்டு போகக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நடிகர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பிரகாஷ்ராஜ். கில்லி படத்துல இருந்து இந்த காம்போ வந்து அந்த ரொம்ப பெரிய ஒரு மேசிவ் ஹிட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருக்கும் இருக்கிற அந்த கெமிஸ்ட்ரி வந்து அப்படி பயங்கரமா செட் ஆகும். கில்லி படத்துல ஒரு பிரகாஷ் ராஜ் ஹாய் செல்லம் அப்படின்னு அவர் பேசின டைலாகா இருந்தாலும் சரி, இதே முத்துப்பாண்டி கோட்டடே அப்படின்னு சொல்லுவார். இந்த டைலாக்ஸ் எல்லாமே அவரை பிரகாஷ் ராஜை வந்து வேற லெவல்ல கொண்டு போன ஒரு சீன்ஸ். ஸோ நம்ம தளபதி 69 அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கிற அந்த தளபதி 69 படத்துல பிரகாஷ் ராஜ் கமிட் ஆக போகிறார் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்குது. மேபி அவர் வில்லனா இருந்திருந்தாருன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், இல்லை அவருக்கு வேற கேரக்டர்ஸ் எதுவும் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது இன்னும் சில நாட்கள்ல வந்து நம்மளும் அதை பற்றி அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்றோம்னே அதை பற்றி உங்களுக்கு இன்ஃபர்மேஷனை உடனே கொடுத்துடலாம். ஸோ இப்போ வரைக்கும் வந்திருக்கிற நியூஸ் பிரகாஷ் ராஜ் வந்து கமிட் பண்ணப்பட போகிறார் தளபதி 69, அதாவது தளபதி 69 அந்த மூவில கமிட் ஆக போகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. அது ஒரு கண்டென்ட் நம்ம கொடுக்கணும். அப்புறம் இன்னொரு கண்டென்ட்டோட நம்ம வந்து வந்திருக்கிறோம், இன்னொரு இன்ஃபர்மேஷனோட நம்ம உங்க கூட வந்திருக்கிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சித்தப்பு, இந்த இப்படி சித்தப்பு அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் மைண்ட்லேயும் வரக்கூடியது ரெண்டு கேரக்டர்கள், ரெண்டு நடிகர்கள் வருவாங்க. அதாவது குஷ்பு ஒரு படத்துல கவுண்டமணி வந்து சித்தப்பு சித்தப்புன்னு கூப்பிடுவாங்க பிரபு கூட உள்ள படத்துல. அதுக்கப்புறம் இந்த சித்தப்பு அப்படிங்கிற வருஷன் யாருக்கு செட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாழை பருத்தி வீரன் படத்துல வந்து செவ்வாழை சரவணன் அவங்களுக்கு தான் வந்து இந்த சித்தப்பு அப்படிங்கிற டேர்ம், அந்த உறவு வந்து அந்த ரோலுக்கு எக்ஸாக்டா பொருந்தினது சரவணன் அவங்களுக்குன்னு சொல்லலாம். ஆரம்ப காலத்துல வந்து ஹீரோவா நடிச்சாங்க. முதல்ல வரும்போது சினிமா இண்டஸ்ட்ரியில விஜயகாந்த் மாதிரியே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிலாம் பேர் வாங்கின சரவணன் அப்படியே கொஞ்ச நாள் அவருக்கு சரியான ஒரு பிரேக் த்ரூஸ்லாம் கிடைக்காம பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் வில்லனா மாறினாரு. அப்புறம் அப்படியே காமெடியனா மாறினார், குணச்சித்திரனா கேரக்டர்கள் நடிச்சார். அதுல வந்து அவருக்கு ரொம்ப பேர் வாங்கி கொடுத்த படம் வந்து பருத்தி வீரன். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இப்போ சித்தப்பு செவ்வாழை சரவணன் வந்து விஜய் சேதுபதியோடைய அடுத்த படத்துல விஜய் சேதுபதிக்கு அப்பாவா நடிக்க போகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ சித்தப்பு கேரக்டர்ல பேர் வாங்கினவர் கார்த்திக்கு கூட நடிச்சு, கார்த்தி படத்துல நடிச்சு சித்தப்பு அப்படின்னு பேர் வாங்கினவர் அப்பா கேரக்டர்ல எப்படி ஒரு பேரை வாங்குவாரு அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இப்பவுமே பில்ட் ஆயிருக்கு. ஸோ கோலிவுட் கோல்மால் இந்த ப்ரோக்ராம்ல நம்ம டெய்லி கோலிவுட்ல என்ன டாபிக் ஹாட்டாக டிஸ்கஸ் பண்ணப்படுது, எதை பத்தின நியூஸ் அதிகமாக பேசப்படுது, எந்த விஷயம் ட்ரெண்டிங்ல இருக்குது அப்படிங்கிறத எடுத்து கண்டென்ட்டாக நம்ம டெய்லி உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்டு வரோம். ஸோ இன்னைக்கு கோலிவுட் கோல்மால் ப்ரோக்ராம்ல ரெண்டு கண்டென்ட் நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம். மீண்டும் வேறு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.